வணக்கம். தேனியில் 185வது உலக புகைப்பட தினம் கொண்டாடப்பட்டது. புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் மாநில சங்கத்துடன் இணைக்கப்பட்ட தேனி மாவட்டம் தேனி தாலுகா புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் சங்கத்தின் சார்பில் 185வது உலக புகைப்பட தின விழா தேனி மாருதி ஹோட்டலில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக கேரளா வயநாடு நிலச்சரிவில் மறைந்த மக்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் பன்னீர்செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் வைரவபாண்டி, மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் சீனிவாகன், மாவட்ட அமைப்பாளர் சுந்தராஜ், மாவட்ட மக்கள் தொடர்பாளர் சீனிவாசகம், துணைச் செயலாளர் ஜெயசந்திரன், இணைச் செயலாளர் தர்மராஜ் மற்றும் தேனி தாலுகா புகைப்பட சங்கத்தினர் கலந்து கொண்டனர். உறுப்பினர்கள் அனைவருக்கும் மாநில சங்கத்தின் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உறுப்பினர்களுக்கு சென்னை டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இணைந்து வழங்கும் ஏஜிஎஸ் மெடிக்கல் காலேஜ் சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள புகைப்பட கலைஞர்களுக்கு இலவச காப்பீடு திட்ட நலம் அட்டை உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தப்பட்டது. உறுப்பினர்கள் அனைவரும் 185வது உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடினர். மதிய உணவுடன் கூட்டம் நிறைவு பெற்றது. அரசியல் சிந்தனை செய்திகள். போடி சாமுவேல் ராஜா.